ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Arusuvai neram. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம மதுரை ஃபேமஸ் ஜிகர்தண்டா தாங்க பார்க்க போகிறோம். இது வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக உங்கள் மனசுக்கு பிடிச்சவங்களுக்கு செஞ்சு கொடுத்து அசத்துங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பாதாம் பிசின் வந்து எடுத்து அஞ்சு மணி நேரத்துக்கு முன்னாடி வந்து ஊற வச்சுருக்கேன். நான் ஒரு பெரிய டம்ளர் பாலை வந்து ஒரு பேனில் வந்து ஊற்றிருக்கேன். ஹை ஃப்ளேமில் வச்சு இந்த பால் வந்து நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சிருச்சு. இப்போ வந்து ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஓரத்தெல்லாம் வந்து எடுத்து விடுங்க. அடிக்கடி வந்து ஓரங்கள் இருக்கிறத வந்து எடுத்து எடுத்து விடுங்க. பால் நல்லா வந்து கொதிச்சிருச்சு. இப்போது நம்ம எந்த கிளாஸில் வந்து பால் எடுத்தோமோ அதே கிளாஸ்லேயே வந்து கால் டம்ளர் வந்து சர்க்கரை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விடு. இது வந்து பால் கோவாக்கு தான். இங்கே நீங்கள் பால் கோவா செய்யறதுக்கெல்லாம் வந்து டைம் இல்லை அப்படின்னா நீங்கள் கடையில் கூட வாங்கிக்கலாம். நான் வந்து வீட்டிலேயே தான் எல்லாமே செஞ்சுருக்கேன். இப்போது எல்லாமே வந்து நல்லா கலந்து விடும். இந்த மாதிரி கெட்டியாகி வரும். பார்த்திங்களா, இந்த அளவுக்கு கெட்டியாகி வந்துருச்சுன்னு. இப்போது நம்ம வந்து எந்த ஸ்டேஜில் எடுக்கணும்னா, இப்போ வந்து கலந்து விடும்போது இந்த மாதிரி லைட்டாக வந்து மடங்கி வரும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வேறு ஒரு பாத்திரத்தில் வந்து மாற்றிக்கலாம். மாற்றியாச்சு, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ அதே பேனில் நான் வந்து சர்க்கரை எடுத்திருக்கேன். மூணு ஸ்பூன் சர்க்கரை எடுத்திருக்கேன். இதை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா அந்த சர்க்கரை வந்து லைட்டாக தண்ணி விட்டு வர மாதிரி வரும். இது வந்து கேரமலைஸ் பண்ணியிருக்கேன். நான் வந்து சுகர் வந்து கேரமலைஸ் பண்ணுறதுக்கு தான் வந்து சேர்த்திருக்கேன். இது வந்து நல்லா இப்போ வந்து நல்லா வந்து தண்ணி விட்டு வரும்போது ஸ்டவ் வந்து அப்படியே லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விடுங்க. நல்லா கலந்து விடும்போது சுகர் வந்து நல்லா நல்லாவே வந்து ப்ரௌனாக மாறி வரும். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விடுங்க. இப்போது ஒரு சைடு வந்து கலந்து விடும்போது இந்த மாதிரி கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த அதை வந்து சைடில் இருக்கிற தண்ணி அதெல்லாம் வந்து சேர்த்து கலந்து விடும்போது இந்த மாதிரி எல்லாம் ஒன்று சேர்ந்து வரும். இப்போது அது ஒன்று சேர்ந்து வந்ததுக்கப்புறம் நீங்கள் எவ்வளோ வந்து ஜிகர்தண்டா செய்ய போகிறீங்களோ அந்தளவுக்கு வந்து பால் எடுத்துக்கோங்க. பால் வந்து சேர்த்தி நல்லா கலந்து விடுங்க. இப்போ இந்த பால் வந்து நல்லா கொதிக்கட்டும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து சர்க்கரை வந்து சேர்த்தணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் சேர்த்திக்கோங்க. நான் வந்து சர்க்கரையெல்லாம் எதுவும் சேர்த்தலை, ஏன்னா அதில் இருக்க இனிப்பே போதும். உங்களுக்கு தேவைப்பட்டால் சேர்த்திக்கோங்க. பால்கோவாவில் இருக்க இனிப்பே போதும் எனக்கு தெரிஞ்சு. உங்களுக்கு தேவைப்பட்டால் ரெண்டு ஸ்பூன் சர்க்கரை இதில் சேர்த்திக்கோங்க. இப்போது அது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றி அதை வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருக்கேன். இப்போது பாதாம் பிசின் நல்லா ஊறிச்சு, சப்ஜா சீட்ஸும் நல்லா ஊறிக்கும். உங்கள் சப்ஜா சீட்ஸ் தேவைப்பட்டால் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா வேணாம். நான் வந்து சப்ஜா சீட்ஸ் போடல, பாதாம் பிசின் மட்டும் தான் போட்டிருக்கேன். பாதாம் பிசின் வந்து ஒரு கிளாஸில் வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து போட்டிருக்கேன். அதுக்கு கூட ஒரு ஸ்பூன் நன்னாரி சிரப் வந்து சேர்த்திக்கலாம். இப்போது நம்ம செஞ்சு வச்சுருந்தோம் இல்லையா பால்கோவா, அதுவும் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாம்.
சேர்த்தி நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தோம் இல்லையா பால், அதுவும் வந்து ஒரு முக்கால் டம்ளர் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. சேர்த்தி இதை வந்து எல்லாம் நல்லா ஒன்று சேர கலந்து விடுங்க. கலந்து விட்டதுக்கப்புறம் நான் வந்து வெனிலா ஐஸ்கிரீம் வந்து வச்சுருக்கேன். வெனிலா ஐஸ்கிரீம் வந்து போட்டுக்கலாம். மேலே போட்டு ஒரு சைடில் வந்து ஸ்பூன் விட்டு லைட்டாக வந்து கலக்கி விடுங்க. மேலே இருக்க ஐஸ்கிரீமெல்லாம் கலக்கக்கூடாது, லைட்டாக ஒரு க சும்மா ஓரத்தில் வந்து கலக்கி விடுங்க. கலக்கி விட்டு மேலே நன்னாரி சிரப் போட்டு சர்வ் பண்ணுங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டால் நட்ஸ் கூட சேர்த்திக்கலாம். சூப்பராக இருக்கும், அல்டிமேட்டான டேஸ்ட்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. என்னோடய ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக Arusuvai neram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுக்கு.